இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர். உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகளே. உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக. கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக. திரு ரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே. திரு ரத்தம் உனக்காக, திருந்தி வா என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, நாங்கள் உங்களுக்காக ஒரு விசேஷித்த பிரார்த்தனை செய்வதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஆகையினால வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு 10 நிமிடம் இந்த வார்த்தைகளை கேட்டு நீங்கள் அந்த பிரார்த்தனையில கலந்து கொள்ளும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். ஒருவேளை வியாதியோடு, குடும்பத்துல சமாதானம் இல்லாத சூழ்நிலையோடு, கடன் பிரச்சனையோடு, தீராத தரித்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த பிரார்த்தனையில நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாக உங்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பது நிச்சயம். ஆகையினால உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, உங்களுடைய நன்மைக்காக நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபம் பண்ணுவதற்காக வந்திருக்கிறோம். ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்ளலாம். இந்த பிரார்த்தனையில கலந்து கொள்வதற்கு எந்த பணம் காசு எதுவுமே கிடையாது. முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். ஆகையினால ஒரு 10 நிமிஷம் எது எதற்கோ நீங்க நேரத்தை செலவு பண்றீங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த வார்த்தைகளுக்கு நேராக நீங்க செவி கொடுக்கும்படி உங்களை நாங்கள் மிகவும் தாழ்மையோடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து அவர் 33 வருடங்கள் வாழ்ந்தார். 33 வருடங்கள் வாழ்கிற அந்த நாட்களிலே ஏராளமான பேருக்கு நன்மை செய்தார். நன்மைகள் எல்லாம் செய்த அந்த இயேசு கிறிஸ்து கடைசியில சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லுவதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறேன். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் இந்த கடவுளுடைய வார்த்தைக்கு நேராக நீங்க செவி கொடுக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். வேதத்துல ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படி வருகிற பொழுது நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசு உங்களை விடுதலையாக்குவார். அதனாலதான் அவர் சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஏதோ ஒரு வியாதி உங்க சரீரத்துல வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுடைய குடும்பத்திற்கு நேராக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்துல நீங்கள் இயேசுவே என்று கூப்பிடுவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க அருகாமையில வருவார்.
அவர் வருகிற பொழுது நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய சரீரத்துல ஏற்பட்ட வியாதியை குறித்து, உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை நிமித்தம் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்து உடனடியாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை உண்டாக்குவார், அந்த வியாதிக்கு ஒரு தீர்வை உண்டாக்குவார். அதனாலதான் அவர் சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, இயேசுவே நீ கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுதலையாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஆபத்துல சிக்கி கொண்டேன். சாதாரண ஒரு நோய் தான் என் சரீரத்துல வந்தது. ஆனால் 20 நாள் ஆகியும் சுகம் கிடைக்கவே இல்லை. 20 நாட்கள் மருத்துவர்கள் போராடினார்கள் என்னை சுகமாக்கி விட வேண்டும் என்று, முடியவில்லை. மிகுந்த ஆபத்துல நான் மாட்டிக்கொண்டேன். மிகவும் பலவீனமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நான் கடந்து சென்றேன். அப்போ எப்படி இந்த கைப்பிரதியை வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்தாங்க, அதே போல 2 பேர் மருத்துவமனையில வந்து என்னிடத்துல இந்த துண்டு பிரதியை கொடுத்து, ஐயா நீங்கள் இதை வாங்கி படியுங்கள், இயேசுவை நம்புங்கள், இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், இயேசு நிச்சயமாகவே உங்களுக்கு சுகம் தருவார், உங்களை விடுதலையாக்குவார் என்று சொல்லிவிட்டு, இப்ப எப்படி நான் உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ண போறேன், அதே போல அவர்கள் எனக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். அதுக்கு பின்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த கைப்பிரதியை வாங்கி நான் படிச்சேன். ஒரு முறைக்கு 4 முறை நான் படிச்சேன். படிக்க படிக்க ஆண்டவராக இயேசு மேல எனக்கு ஒரு விசுவாசம் வந்து விட்டது, ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. 20 நாள் மருத்துவமனையில் இருந்தேன், சுகம் கிடைக்கல. ஆனா அந்த துண்டு பிரதியை படித்த மாத்திரத்துல எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு இயேசு சொல்லியிருக்கிறாரே, நாம கூப்பிடலாமா, கூப்பிட்டு தான் பார்க்கலாமா அப்படின்னு ஆண்டவராக இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். ஆண்டவராக இயேசுவை நோக்கி கூப்பிட்ட உடனே அவர் என் அருகாமையில இறங்கி வந்தார். 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, என் பக்கத்துல வந்து ஆண்டவராக இயேசு என்ன தொட்டார். தொட்ட மாத்திரத்துல கரண்ட் சாக்கடிச்சா எப்படி இருக்கும், அதே போல ஒரு வல்லமை என் சரீரத்திற்குள் இறங்கினதை நான் உணர்ந்தேன். பாருங்க, 20 நாள் மருத்துவர்கள் போராடினார்கள், சுகம் கிடைக்கல. இயேசுவே நீ கூப்பிட்டேன், ஒரே நொடி பொழுதுல ஆண்டவராகிய இயேசு என்னை தொட்டு சுகமாக்கினார். நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தைரியமா நின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஆபத்து காலத்துல இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, இயேசுவால சுகமாக்க முடியும். ஏனென்றால் அவர் வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன். நம்முடைய பாடுகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய வியாதிகள் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளினாலே சுகமாவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே எப்பேற்பட்ட துக்கமாயிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் சரி, இயேசுவால சுகமாக்க முடியும். என்னை தொட்டு சுகமாக்கினார், என்னை தொட்டு சுகமாக்கி வாழ வைத்தார். அந்த இயேசு இன்றைக்கு உங்களையும் சுகமாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகையினால என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, என்ன வியாதியா இருந்தாலும் சரி, என்ன போராட்டமா இருந்தாலும் சரி, இயேசுவே என்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்களை சுகமாக்குவார். இயேசு உங்களுக்கு வாழ்வு தருவார். யாராயிருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடலாம். இயேசு என்கிற அந்த நாமத்திற்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கிறது. இயேசு என்கிற அந்த பெயருக்கு அவ்வளோ வல்லமை இருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் பெற்ற ஒரே ஒரு நாமம் இயேசு என்கிற நாமம். ஆகையினால இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிடுங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும், உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். நான் கூப்பிட்டேன், இயேசுவே நீ கூப்பிட்டேன், என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன இயேசு இங்கே வந்திருக்கிறார். எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் இங்கே வந்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை தொட்டு சுகமாக்குவதற்காக, உங்களுக்கு ஒரு வாழ்வு தருவதற்காக, எல்லாவற்றிற்கும் மேலாக பாவத்தை மன்னித்து சொர்க்க ராஜ்யத்திற்கு அழைத்து செல்வதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். ஆகையினால இப்போ நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். அநேகர் இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க கருத்தா என்னோடு கூட இணைந்து இயேசுவேன்னு உங்க இருதயத்துல சொல்லுவீங்க அப்படின்னா, இயேசுவேன்னு உங்க இருதயத்துல நீங்க விண்ணப்பம் பண்ணுவீங்க அப்படின்னா, உங்க கஷ்டம் உங்க பிரச்சனைய அவரிடத்துல சொல்லுவீர்கள் என்றால் இயேசு உங்க பக்கத்துல வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பார். எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளிய வைப்பார்.
என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, அவர் உங்களுக்கு சுகம் தருவார். நாங்க கொடுத்திருக்கிற இந்த கைப்பிரதி நீங்க படிங்க, உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகும், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னாங்க. அதே போல நான் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவங்க சொன்னபடியே நான் அதை படிச்சேன். ஏசப்பா நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா எனக்கு சுகம் தந்தாங்க, என்னை வாழ வச்சாங்க. அதே போல இன்னைக்கு உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கைப்பிரதி நீங்க கருத்தா படியுங்க, ஏசப்பான்னு கூப்பிடுங்க, அவர் உங்க பக்கத்துல வருவார். என்ன மகனே, என்ன மகளேன்னு கேட்பார். கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நான் ஏறெடுக்க போகிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. அநேகர் இன்றைக்கு பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, கண்ணீரோடு கூட ஆண்டவரை உங்களை நோக்கி கூப்பிடுறாங்க. கூப்பிடுகிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை நீங்க விடுதலையை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுடைய கையின் பிரயாசங்கள், வேலைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த ஊரின் மீது, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, விடுதலை ஆக்குங்க, காத்துக்கொள்ளுங்க. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.